ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். ஆம் பிரியமானவர்களே, விழுந்தாலும் எழுந்திருக்கிறவனே நீதிமான். விழுவது மனிதனுடைய இயற்கையான குணம். ஆனால் தேவ பிள்ளையாய் இருக்கிற ஒரு மனிதன், ஆண்டவராலே நீதிமான் என்று அந்த ஸ்தானத்திலே நிலை நிற்கப்பட்டிருக்கிறவன் ஒருவேளை விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழுந்திருப்பான். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஆண்டவராலே அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவராலே நீதிமானாக்கப்பட்டவர்கள். ஆகையினாலே ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் தவறி போயிருந்தாலும் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். ஏனென்றால் அவனை எழும்ப பண்ணுகிறவர் ஆண்டவராகிய கர்த்தர். இந்த காலை வேளையிலே ஏதோ ஒரு சூழ்நிலையிலே தவறிப்போன நீங்கள் இனி அவ்வளவுதான், தேவன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், இனி நான் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ முடியாது, நான் செய்த அந்த தவறு, அந்த பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வந்து நின்று கொண்டே இருக்கிறது, இனி என் வாழ்க்கையில சத்தியத்தின்படி வாழ முடியாது என்றெல்லாம் ஒரு வேளை சிந்தித்து கொண்டிருப்பீர்களானால், இதோ இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் காரியங்களை எல்லாம் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். தன் பாவத்தை மறைக்கிறவன் தான் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தேவன் மீண்டுமாக உங்களை தூக்கி எடுத்து உங்கள் ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். இளைய குமாரனை பாருங்கள், அவன் தன் தகப்பன் வீட்டை விட்டு தூரம் தான் போனான். எல்லாவற்றையும் பாவத்தினாலே இழந்து போனான். ஆனால் ஒரு சூழ்நிலையில் அவன் இப்படி சிந்தித்தான், என் தகப்பன் வீட்டுக்கு நான் திரும்பி போவேன், அந்த வீட்டிலே ஒரு வேலைக்காரனாவது நான் வாழ்வேன், என் தகப்பனிடத்தில் என் காரியங்களை ஒப்பு கொடுத்து அவரிடத்துல மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லி அவன் திரும்பி தன் தகப்பன் வீட்டுக்கு போகிறான். தகப்பனோ மீண்டுமாக வேலைக்காரனாக அல்ல, மகனாக அவனை அவனுடைய வீட்டிலே அவன் ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்று எழும்பி திரும்ப தேவனிடத்தில் வாருங்கள். ஒருவேளை விழுந்து போயிருக்கலாம், ஒருவேளை சில பாவங்கள், சில அசுத்தங்கள் அறிந்தும் நீங்கள் செய்திருக்கலாம். இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பானே, நீங்கள் ஏன் எழுந்திருக்க முடியாது? எழுந்திருங்கள், அவரண்டை கடந்து வாருங்கள். அவர் உங்களுக்காக ஒரு புதிய பாதையை வைத்திருக்கிறார், புதிய வாசலை திறக்கவிருக்கிறார். நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுவாழ்வை அவர் கட்டளையிடுவார். நீங்கள் இன்னும் ஆண்டவருடைய கரத்தில் தான் இருக்கிறீர்கள். ஒருவேளை கெட்டுப்போன பாத்திரம் என்று சொல்லி மற்றவர்கள் சொல்லலாம், ஆனால் ஆண்டவரோ கெட்டுப்போன அந்த பாத்திரத்தை கூட வேறே நல்ல பாத்திரமாய் வணைய போதுமானவர். விழுந்து போயிருக்கிற நீங்கள், தவறி போயிருக்கிற நீங்கள் எழும்புங்கள், தேவனண்டை வாருங்கள். உங்களுக்காக ஒரு புதிய வெளிச்சம் காத்திருக்கிறது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் புதிய விடியலை எங்களுக்கு கொடுக்கிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எந்த நிலைமையில் இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மண்டை வந்து புது வாழ்வை மறுவாழ்வை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஆமேன்.